கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் உள்ளிட்டவர்களுக்கு சுய தொழில் தொடங்க மானியம் வழங்கப்படும், கலெக்டர் தகவல். இது குறித்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தில் பதிவு செய்த கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்களில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு சுய தொழில் தொடங்க ரூபாய் 50,000 வீதம் மானியம் வழங்கப்படுகிறது. வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மேலும் 25 வயது முதல் 45 வயதுக்கு உட்பட்டவராகவும் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 1,20,000த்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு முறை மட்டுமே மானியம் பெற தகுதியுடையவராவர். தகுதியான விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் வருமானச் சான்று, குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், தற்போதைய வசிப்பிட முகவரி ஏதேனும் ஒரு சான்று ஆகியவற்றுடன் திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகத்தில் விண்ணப்பத்தை அளித்து பயன்பெறலாம் என அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.